Hi friends, இன்றைக்கி வந்து வெஜ் கொத்து பரோட்டா தான் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்டியாக வீட்லேயே நம்ம செஞ்சிடலாம். இதுக்காக கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இதுக்கு வந்து ஒரு தவா வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இண்டோலிய தோசைக்கல் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இரும்பு கல் இருந்தால் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. கல் லேசாக சூடானதும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்க யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல்லில் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பச்சை மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுடுங்க. இந்த மெ பச்சை மிளகாயோட காரம் வந்து நல்லா எண்ணெயில் இறங்கி சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வேணும்னா இன்னொரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் தான் ஜாஸ்தியாக சேர்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் அதே போல் நம்ம வந்து ஒரு முக்கால் பாகம் தான் வந்து வதக்கணும். ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிறது வரைக்கும் வதக்கிடக்கூடாது. ஸோ பாருங்கள், இந்த அளவு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. ஒரு தக்காளி சேர்த்தாலே சரியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தக்காளி நல்லா வெந்து வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடும் பொழுதே தக்காளி ஓரளவு மசிஞ்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு வதக்கும்போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி விட்டு வதக்கக்கூடாது. தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் மசாலா சேர்த்து வதக்கும் பொழுது நல்லாவே வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். தவாவில் வந்து ஒட்டி இருக்குது அப்படின்னா தண்ணி தெளிக்காதீங்க. அதோட ஆயிலும் சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்துருக்கிறதே கரெக்டாக இருக்கும். இது போல் ஒட்டி இருந்தால் நீங்கள் வந்து எடுத்து விட்டுடுங்க. கரண்டி வச்சு நம்ம எடுத்து விட்டோன்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வெங்காயம் தக்காளியில் நல்லா வந்து வெந்து வரணும். அதில் இருக்க நம்ம சேர்த்துருக்க மசாலாவெல்லாம் நல்லா வெந்து பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க.
ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பரோட்டாவை வந்து பிச்சு போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டுக்கோங்க. நீங்கள் கத்தியில் கூட கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு பரோட்டா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம வெஜ் குருமா வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஆல்ரெடி பரோட்டா ரெசிபியும் வெஜ் குருமா ரெசிபியும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வெஜ் குருமா வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் குருமா வந்து சேர்த்துறாதீங்க. ரொம்ப வந்து ஒரு மாதிரி ரொம்ப இலக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இந்த குருமாவோட பரோட்டாலாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் நம்ம வந்து கரண்டி வச்சு குத்தி விடும் பொழுது நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நமக்கு வந்து வரும். ஸோ நல்லா வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா வந்து குத்தி விடுங்க. பாருங்கள், இது போல் நல்லா குத்தி விட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த கொத்து பரோட்டா வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ கரண்டி வச்சு நல்லா வந்து குத்தி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. நம்ம வந்து குருமா சேர்க்கும்போது ஆல்ரெடி குருமாவில் உப்பு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி இலை கட் பண்ணிவிட்டு பொடியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நமக்கு சூப்பரான கொத்து பரோட்டா வந்து ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. நம்மளால் வீட்டில் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர் போய் கடையில் வாங்குவீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.